பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
இன்று குமரி தந்தை என்று தமிழக மக்கள் எல்லோராலும் அன்போடு அழைக்கப்பட்ட nesamani அவர்களுடைய 130வது பிறந்த நாள் விழா. இன்று முக்கடலும் சந்திக்கின்ற குமரியானது நம்மோடு இணைந்திருக்கிறது என்றால் நிச்சயமாக marshal nesamani என்ற ஒரு மனிதர் பிறக்கணும்னா நிச்சயமே இல்லை. குமரி மாவட்டம் அதாவது நம்முடைய இருக்குது என்பதை இது தமிழகத்திலே பார்த்தீங்கன்னா அதாவது அந்த மாவட்டத்தின் சிறப்பு என்று சொல்ல வேண்டும் என்றால் அந்த மாவட்டமானது அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று நம்முடைய நிலத்தின் வகைகளை பிரித்தார்கள். அந்த மாவட்ட பாலை என்ற ஒரு இதை இல்லாது மீதி அனைத்தும் இருக்கிற ஒரு மாவட்டம். அந்த அளவுக்கு அதாவது அந்த மாவட்டத்தை பொறுத்தவரை அதாவது மலையும் மலை சார்ந்த இடங்களும், காடும் காடு சார்ந்த இடங்களும், அதே போன்று கடலும் கடை சார்ந்த இடம் என்று அத்தனையும் இருக்கும் செல்வங்கள் தான் இயற்கையின் வளங்கள் அத்தனை அள்ளித்தரக்கூடிய ஒரு மாவட்டம். ஏன் அதோடு மட்டுமல்ல, அதாவது அந்த மாவட்டத்தை பார்த்தீர்களால் கிட்டத்தட்ட தமிழகத்தில் அதிகமாக படித்தவர்கள் யார் இருக்கிறார்கள் என்றால் அங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர் இருக்கிறார். ஏன் இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இன்று கிறிஸ்தவர்கள் அதிகமாக வாழக்கூடிய, அதாவது இந்துக்கள் அதிகம் வாழக்கூடிய மாவட்டமும் அந்த மாவட்டம் தான். இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை 1947 மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட பொழுது திருவாங்கூர் சமஸ்தானத்தில் இருந்த காரணத்தினாலே அந்த கேரளாவோடு இணைக்கப்பட்ட பொழுது marshal nesamani அவர்கள் எவ்வாறு நினைத்தார்னா, அவர்களை பொறுத்தளவில் இது தமிழ் மக்கள் அதிகமாக பேசக்கூடிய பகுதி, தமிழர்களின் நிலம், இது அங்கே செல்ல போகிறது என்ற அதனால் குமரி மாவட்ட மக்களை எல்லாம் ஒன்றாக மிகப்பெரிய ஒரு போராட்டங்களை பண்ண, ஏன் அதாவது தமிழ்நாடு கேரள காங்கிரஸ் என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து அதன் மூலமாக அவர் சட்டமன்றத்திலே கிட்டத்தட்ட அவர் பல எம்எல்ஏக்களை பெற்றிருந்தார். பெற்று அந்த அளவுக்கு அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதாவது எதிர்கட்சி அந்தஸ்து பெறக்கூடிய அளவுக்கு எம்எல்ஏக்களை பெற்ற காரணத்தினால் அடுத்து வரக்கூடிய தேர்தல்களை பொறுத்தளவில் இவருடைய தாக்கம் கேரள அரசாங்கத்தில் மிகப்பெரிதாக இருக்கின்ற அளவிலே அன்றைய அரசாங்கமானது இவரோடு வந்து கூட்டணி வைத்துக் கொள்ள ஆசைப்பட்டது. இவருடைய ஆசை நிறைவேற்றும் அளவில் தான் அன்று தமிழகமானது தமிழகத்தோடு இணைந்தார்கள். அப்படி இருந்தாலும் அதாவது உங்களுக்கு தேவிர்குளம், பீர்மேடு இவைகளையெல்லாம் ஏன் சித்தூர் போல நமக்கு நம்மோடு இணைக்க வேண்டும் என்று பாராட்டி அவர் போராடினார். ஆனால் நம்முடைய காமராஜ் அவர்கள் தான் எங்கப்பா போத இந்தியாக்குள்ள இருக்க சொன்ன காரணத்தினால இன்று அவை நம்மோடு இல்லை. இருந்தாலும் இன்னைக்கு பெரிய முல்லை பெரியார் பிரச்சனை என்று வந்திருக்கார். இன்னும் அவரை பொறுத்தளவில் நினைத்திருந்தால் அதாவது அவர் ஒரு மத்திய மந்திரி ஆகியிருக்கலாம். என் தமிழக அரசியலை பொறுத்தளவில் அவர் ஒரு மந்திரி ஆகியிருக்கலாம். ஆனால் அவர் எண்ணம் அதுவாக இல்லை. அவர் இறுதி வரை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அந்த குமரி மக்களை பொறுத்தளவு குமரி தந்தை என்று அழைக்கப்பட்ட காரணத்தினால் அந்த போராட்டத்தை அவர் தலைமை தாங்கி வெற்றி பெற்ற காரணத்தினால் மக்களால் அணைக்கப்பட்டார்கள் marshal nesamani. அப்பேற்பட்ட அவரை பொறுத்தளவில் அந்த குமரி மாவட்டம் போதும் என்ற நிலையில் தன்னை சுருக்கிக் கொண்டார் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் இன்று marshal nesamani போன்றவர்கள் இன்று நம்முடைய இல்லை. ஆனாலும் அவருடைய தியாகம், அவர்களுடைய இந்த தமிழ் மண்ணுக்காக பாடுபட்டதை பொறுத்தவரை இந்த உலகம் உள்ள மட்டும் நிச்சயமாக நிற்கும் என்ற அச்சப்பாடும். ஏன்னா தமிழர்களை பொறுத்தவரை கடந்த நூற்றாண்டு, அதாவது கிட்டத்தட்ட 20ஆம் நூற்றாண்டில், 18, 19ஆம் நூற்றாண்டிலும் தமிழகத்தினுடைய சுதந்திரத்துக்காக போராடியவர்கள் எவ்வளவு. ஆனால் இவர் தமிழகத்தினுடைய சுதந்திர, இந்தியாவின் சுதந்திரத்துக்காக மட்டுமல்ல, கன்னியாகுமரி மாவட்ட சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர். அதே போன்று நம்முடைய தமிழரசு கழகம் என்று நடத்தி கொண்ட ம.பொ. சிவஞானியம் அவர்கள் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி. ஆனால் அதே சமயத்திலே தமிழை பொறுத்தளவில் தமிழ்நாடு பிரிக்கப்பட்ட பொழுது, மாநிலம் பிரிக்கப்பட்ட பொழுது, அப்பொழுது திருத்தணியானது அங்கே சொல்லக்கூடிய, அதாவது சங்க திருத்தணி, அதாவது திருப்பதியானது சென்று விட்டது கேரளாவுக்கு, சென்று ஆந்திராவுக்கு சென்ற பொழுது அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், மதராஸ் மனது என்று சென்னையை கேட்டார்கள். அப்பொழுதுதான் சென்னையை பொறுத்தவரை நான் என்னுடைய தலையை கூட தான் சென்னை, நான் தலைநகரை காப்பேன் என்று அதற்காக போராடினார் ம.பொ.சி அவர்கள். இருந்தாலும் அதாவது அவர்கள் கிட்டத்தட்ட திருத்தணியை விட்டு திருப்பதியை விட்டு கொடுத்தால்தான் நாங்கள் கண்டிப்பாக சென்னை நகர் தருவோம் என்ற காரணம் திருப்பதியை நாம் இழக்கக்கூடிய. ஆனால் நம்முடைய marshal nesamani அவர்கள் சித்தூர் மாவட்டத்தில் தமிழர்கள் வாழும் பகுதி அதுவும் சேர வேண்டும் என்று அதை நடைபெறாது. ஒருவேளை அது நடந்திருந்தால் இந்த திருப்பதி நம்மோடு இருந்திருக்கும். ஏன்னா திருப்பதி என்பது தமிழகத்துக்கு சொந்தமானது. அதன் காளகஸ்தி என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுடைய 5, அதாவது நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், அதில் ஒரு ஸ்தலமானது அங்கே இருக்கிறது. அதுவும் நம் தமிழகத்துக்கு சேர்ந்தது தான். சித்தூர் வந்திருந்தால் அவையும் வந்திருக்கும். ஏன் இன்று வந்து தமிழகத்தை இன்று அநேகமாக பார்த்தீங்கன்னா இவையெல்லாம் ஒன்றாக இணைந்திருந்தால் தமிழருடைய ஜனத்தொகை என்று இது 7 கோடியாக இருப்பது கிட்டத்தட்ட 9 கோடியாக இருக்கும். ஏன் கிட்டத்தட்ட அதாவது தென் மாநிலங்களிலே மிகப்பெரிய ஒரு சமுதாயமாக காட்டியிருப்பார். இன்று பார்த்தீர்களேனால் ஆந்திர மாநிலம் நம்முடைய பெரியசாக சித்தூர் மாவட்டம் இணைந்த காரணத்தினால் தமிழகத்தை விட மிகப்பெரிய மாநிலமாக இருந்து இன்று இரண்டாக பிரிக்கப்பட்டு விட்டது. தெலுங்கானா, ஆந்திரா என்று இருந்தாலும் தெலுங்கர்களுடைய ஜனத்தொகையை பொறுத்த தமிழகம் அதிகமாக ஒரு சூழ்நிலை உருவாகிவிட்டது. ஆனால் இன்று இவையெல்லாம் நம்மோடு இருக்க காரணம் இன்று ஒரு பக்கத்திலே மாப்போசர், அந்த பக்கத்திலே நம்முடைய marshal nesamani அவர்கள். இன்று நாம் எல்லோரும் அறிவோம், சீபா ஆதித்தனார் அவர்கள் கடந்த நூற்றாண்டிலே வாழ்ந்தார். அவர் தமிழுக்காக பாடினார். எவ்வாறு உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று அவர் சொன்னது மட்டுமல்ல, அதற்காக போராடினார், சிறைவாசம் சென்றார். இன்று வரை பார்த்தீர்கள்னால் அந்த தினத்தந்தி பத்திரிகையான தமிழுக்காக இன்று சேவை செய்து வருகிறது என்பது நாம் அறிவோம். இன்னும் சொல்ல வேண்டுமானால் கடந்த நூற்றாண்டிலே நம்முடைய தமிழகத்துக்காக சுதந்திரக்காக பாடுபட்டு இந்திய சுதந்திர பாடுபட்டது என்பது மட்டுமல்ல, 10.5 ஆண்டுகள் சிறையில் இருந்தவர். எத்தனை ஆண்டு சிறை இருந்தது மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதுமே தமிழ்நாட்டிற்காக, இந்திய மக்களுக்காக, இந்திய நாட்டிற்காக பாடுபட்டு இவரை போல் ஒரு பிறப்பார்களா என்று வாழ்ந்து வந்த காமராஜர் கடந்த நூற்றாண்டு நபர். இவர்களெல்லாம் நமக்காக, நம்முடைய தமிழுக்காக, இந்திய மக்கள் பாடுபட்டவர்கள். அந்த வகையிலே குமரியானது நம்மோடு இருக்கிறது என்றால் நிச்சயமாக marshal nesamani என்ற ஒரு மனிதர் இல்லை என்றால் இன்று நம்மோடு இல்லை. நிச்சயமாக அவருடைய புகழ் நிலைக்கும் வரை, இருக்கும் வரை தமிழக அரசை பொறுத்தளவிலே இன்று சென்னையில் அவருக்கு பெயரளவிற்கு ஒரு சிறிய சிலை வைத்திருக்கிறது. அவருக்கு நிச்சயமாக அதாவது மிகப்பெரிய உருவ சிலை வைக்க வேண்டும். வைப்பது மட்டுமல்ல, தவறுக்கென்று இங்கே மணிமண்டபமும் கட்ட வேண்டும். மணிமண்டபம் கட்டுவது மட்டுமல்ல, நாளை சந்ததியினர் அவரை பற்றி தெரியக்கூடிய அளவில் ஒலி ஒளி அமைத்து அவரை புகழ பரப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.